Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃபேன்சி சாரீ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே ஃபேன்சியாக இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்த ஷாப்லேருந்து நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஃபேன்சி சாரீ வித் ப்ளவுஸ், அது கூட பெல்ட் எல்லாமே வர மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் வந்து நான் இன்னைக்கு காமிக்க போகிறேன். 290 ருபீஸ்லேருந்தே வந்து சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி என்னெல்லாம் சாரீஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு பேர்ல் ஒர்க் பண்ண மாதிரி சாரீ வந்து பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த சாரீலேயே நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா சாரியுமே இது மாதிரி வந்து டிஸ்பிளே பீஸும் வந்து வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சாரீ வந்துட்டு ரொம்பவே கம்மி ப்ரைஸ் தான். இதோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். இது வந்து நார்மலாக நம்ம வந்து டெய்லி வியர்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கோ இல்லை ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் வியர் பண்ணிட்டு போகிறதுக்கோ டீச்சராக இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய சாரீஸ் எடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் எடுத்து மணி சேவ் பண்ணிக்கலாம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் வந்து அவைலபிளாக இருக்கும். நிறைய சாரீஸ் வந்து கிடைக்காது. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்கள் நேராக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வெப்சைட்லேயும் வந்து அவைலபிளாக இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகிடும். அதனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல்லையும் நான் வந்து புட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலோட புட்டிக் நம்பரும் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளும் நிறைய இது மாதிரி சாரீஸ்லாம் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வந்து நான் அதில் கொடுத்துட்டே வருவேன். இப்போ பார்த்துட்ருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ளவுஸோடு வரக்கூடியது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க வித் மைக்ரோ ஸ்டோன்ஸோட. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சாரீஸோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். எல்லா சாரீஸ்லேயுமே 10 to 15 colours வரைக்குமே நிறைய சாரீஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். சில சாரீஸில் வந்துட்டு 4 to 5 colours மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லி டெய்லி வீராஸ் கிரியேஷன்ஸில் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க சாரியோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். இதில் வந்து கலர்ஸ் ஒரு 3 to 4 கலர்ஸ்க்கு மேலவே வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் கலர்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த க்ரீன் கலர் சாரீ ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் கலர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கேட்டிருந்தேன். அவங்க வந்து எடுத்து காமிச்சாங்க. இந்த சாரீலேயும் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த சாரீ கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் இந்த பட்ஜெட்க்கு. இதில் ஸ்டோன்ஸ் ஒர்க் வந்து ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து டிஸ்பிளேலையும் வந்து பார்த்தீங்க எவ்வளோ அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கலர் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் டார்க் ரெட்டும் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த சாரீலாம் சீக்கிரம் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகிடும். இது வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். நீங்கள் குரூப்பை வந்து செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கம்மி பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி அந்த சாரீ வந்து இருக்கும். இதில் நிறைய லைட் கலர், டார்க் கலர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலருமே இருந்துச்சு. இதில் வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ண மாதிரி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து லாஸ்ட் செக்ஷனில் நீங்கள் ஒர்க் சாரீ செக்ஷனுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு 800லேருந்து 1500, 1700க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு செக்ஷன் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு லாஸ்ட் வீடியோலேயே நான் கேட்டிருந்தேன், இந்த ஒரு சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன சாரீ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு திருப்பியும் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து ரொம்பவே வைப்ரண்ட்டாக ரொம்ப வந்து ஷைனிங்காக இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலில் வந்து இந்த சாரீ பண்ணியிருக்காங்க. வித்து வந்து ப்ளவுஸோடு வந்து வருது. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துட்டு எம்ப்ராய்ட்ரி டைப்பில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சீக்வன்ஸ் வச்ச மாதிரி நெட்டடில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். இந்த சாரீ எப்படி இருந்துச்சு அப்படின்றதும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் டிஸ்பிளேல இருந்ததையும். இந்த சாரீ டிஸ்பிளேல எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்ல, இப்படி தான் வந்து இருக்குது. இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மெட்டீரியல் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த கலர் தான் ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு 880 ருபீஸ் தான். ரொம்ப கம்மி தான் இதோட ப்ரைஸு. வித்து ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்து வருது. ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நெட்டடில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நான் எல்லாமே ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் உங்களுக்கு, இருந்தாலும் திருப்பி காமிக்கும் போது சொல்லணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். ப்ளவுஸ் மெட்டீரியல் நல்லா பெருசாகவே வந்து கொடுத்துருக்காங்க.
இதில் நிறைய கலர்ஸும் வந்து இருந்துச்சு. இந்த சாரீல உங்களுக்கு வந்துட்டு டார்க் கலர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன கலர் அப்படின்னு பார்த்தோன்னா கிரே கலர், ப்ளூ கலர் மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுவும் வந்து சம்திங் சாங்கில் வர சாரீ போல், எனக்கு தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா இதில் ஒரு ஃபோட்டோ இருக்குது, நீங்களே வந்து பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் வந்து ஏதோ சாங்கில் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுது. இது எந்த படம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் நிறைய கலர்ஸும் இருந்துச்சு. அது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு சீக்வன்ஸ் ஒர்க்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி சாரீ. இதில் வந்து உங்களுக்கு சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இதோட ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மி தான். நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருந்துச்சு. இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ், அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பெல்ட்டும் வர மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தேன். இதோட ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் அந்த லாஸ்ட்டு செக்ஷனில் வந்து இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இதில் நிறைய கலர்ஸும் வந்து இருந்துச்சு. அது எல்லாமே வந்து காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான். இது வந்து டபுள் டோன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட வருது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளோரல் பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. எனக்கு இந்த ஒரு கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது அதுக்கப்புறமா இப்போ கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா வயலட், இது ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நான் கொஞ்சம் கலர் தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்த சாரீலேயே கொஞ்சம் டிசைன் வேறு மாதிரி இப்போ வந்து பெல்ட்டோடு இருக்கக்கூடிய சாரீ தான் பார்க்குறோம். இதோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இது வந்து டிஸ்பிளேல இருந்துச்சு. சரி, இது உங்களுக்கு காமிச்சிடலாம். இதில் வந்து நிறைய லைட் கலர்ஸும் இருக்குது. இதுலேயே பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த மெரூன், அதில் வந்துட்டு நிறைய டார்க் கலர்ஸும் வந்து இருந்துச்சு. இந்த சாரீ தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். வீடியோவோட இன்ட்ரொடக்ஷன்லேயே உங்களுக்கு வந்து இந்த சாரீ வந்து காமிச்சிருந்தேன். இதோட ப்ரைஸும் வந்துட்டு 900 சம்திங் வந்து போட்டிருந்தாங்க. ப்ளவுஸு, சாரீ குவாலிட்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. க்ரஷ்டு மெட்டீரியல் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்துட்டு ரொம்ப ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ், கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் கலர் தான் வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் ஷாப் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் என்னால் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்க முடியல.
நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்பவே கம்மி ப்ரைஸில் இருக்கக்கூடிய சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். 260 ருபீஸில் இந்த மாதிரி பாக்ஸில் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ். இது நீங்கள் ஏதாவது கிஃப்டிங் பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஆப்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு பிராஸோ அதுக்கப்புறம் கிரேப் மெட்டீரியல்னு சொல்லிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். இது வந்து டார்க் கலரில் தான் வந்து இருந்துச்சு. இதில் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் fashion தான். லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம வந்து போட்டிருப்போம் அந்த சாரீ தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் கலர்ஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. இதில் பிளாக் கலர் சாரியும் அவைலபிளாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதான் உங்களுக்கு காமிக்கணும்னு காமிச்சிருக்கேன். என்னால் ஹெவியாலாம் சாரீ வந்து வியர் பண்ண முடியாது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இதில் கலர்ஸும் எல்லாமே டார்க் கலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நல்லா ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ப்ளவுஸ், அதுக்கப்புறமா பெல்ட்டோடு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் 670 ருபீஸ் தான். சாரீ வந்து உங்களுக்கு சாட்டன் மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. இதில் ரெண்டு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு நெட்டட் ப்ளவுஸ்லேயும் சாட்டன் மெட்டீரியல், அதுக்கப்புறமா நல்லா ஹெவியாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி அந்த மாதிரி டிசைனும் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லைட் கலர், டார்க் கலர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகி இருந்துச்சு. ப்ளவுஸ் வந்துட்டு நல்லா கான்ட்ராஸ்டாக வந்து கொடுத்துருக்காங்க அந்த எம்ப்ராய்டரி பண்ணதில். இந்த ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நெட்டடில் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து சேம் கலரே வந்து கொடுத்துருக்காங்க. அதிலே கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இன்னொரு சாரீ வந்து பார்த்தேன். இந்த சாரியோட ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான். ஆனால் ப்ளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் வந்து எலிஃபண்ட் ஒர்க் பண்ண மாதிரி அது மாதிரிலாம் வந்து 2-3 பேட்டர்ன்ஸ் வந்து இருந்துச்சு. அது எல்லாமே தான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியும் அதுக்கப்புறம் எலிஃபண்ட் ஒர்க் பண்ண மாதிரியும் வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 500லேருந்து உங்களுக்கு 700 ருபீஸ்க்குள்ளே 2-3 வெரைட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் எல்லாமே இது மாதிரி உங்களுக்கு பேஸ்டல் ஷேட், லைட் கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியெல்லாம் நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்ல. அதுக்காக வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.